மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya Kanitham maths சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் Mrs Raman. இப்போ நம்ம பார்க்க போகிறது 2024 மற்றும் 25ஆம் ஆண்டுக்குரிய காலாண்டு தேர்வு பாடப்பகுதிகள் கணிதத்திலிருந்து பார்க்க போகிறோம்ப்பா. அதுக்கு வந்து இயல் 1 நமக்கு ஃபுல்லாக இருக்குதுப்பா. பயிற்சி 1.1 முதல் 1.6 வரைக்கும் உள்ள எல்லா பயிற்சியுமே இருக்குது. இயல் 2ம் ஃபுல்லாகவே இருக்குது. பயிற்சி 2.1 முதல் 2.10 வரை உள்ள அனைத்து பயிற்சிகளுமே இருக்குப்பா. இயல் 3ல் பயிற்சி 3.1 முதல் 3ல் 15ஆம் பயிற்சி வரைக்கும் உள்ள அனைத்து பயிற்சிகளும் இருக்குதுப்பா. மற்றும் பயிற்சி 3ல் 20ல் வந்து 1 முதல் 12ஆம் கணக்குகள் வரைக்கும் இருக்குது. அதாவது இந்த பயிற்சி வந்து ஒன் வேர்ட் பயிற்சிப்பா. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அந்த பயிற்சி. அதில் வந்து 12 ஒன் வேர்ட்ஸ் மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டா போதும். இயல் 4ல் வந்து பயிற்சி 4.1, 4.2 மற்றும் பயிற்சி 4.5. அந்த 4.5ஆம் பயிற்சியில் 1 முதல் 7ஆம் கணக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டா போதும். அதாவது ஒன் வேர்ட் பயிற்சி. அதில் வந்து 7 ஒன் வேர்ட்ஸ் மட்டும் நம்ம படிச்சுக்கிட்டா போதும். இயல் 5 முழுவதுமே இருக்குப்பா. அதாவது பயிற்சி 5.1 முதல் 5.5ஆம் பயிற்சி வரையில் உள்ள அனைத்து கணக்குகளுமே இருக்குதுப்பா. இயல் 6ல் வந்து பயிற்சி 6.1 மட்டும் இருக்குது. மற்றும் பயிற்சி 6.5, அதாவது ஒன் வேர்ட்ஸ் உள்ள பயிற்சி. அதில் வந்து 1 முதல் 9ஆம் கணக்குகள் வரைக்கும் பார்த்துக்கிட்டா போதும்ப்பா. இதான் நமக்கு தேவையான காலாண்டு தேர்வுக்குரிய பாடப்பகுதிகள். அதில் வந்து ஜாமெட்ரி, கிராஃபு மற்றும் ஒன் மார்க் கொஷின்ஸ் எல்லாம் என்னென்ன படிக்கணும், என்னென்ன பயிற்சியில் இருக்குது அப்படின்றதையும் நான் தனியாக எழுதியிருக்கேன். அது எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிருச்சு. இருந்தாலும் அதை திரும்ப வந்து நான் தனியாக எடுத்து எழுதியிருக்கேன்ப்பா, உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக. இப்போ வடிவியல், அதாவது ஜாமெட்ரியில் வந்து பயிற்சி 4.1ல் 10, 11, 12, 13ஆம் கணக்குகளும், மேலும் எடுத்துக்காட்டு 4ல் 10, 4ல் 11 இருக்குதுப்பா. ஆக மொத்தம் 6 கணக்குகள் இருக்குது. வடிவொத்த முக்கோணங்கள் வரைக அந்த பயிற்சியில், மற்றும் பயிற்சி 4.2 முக்கோணங்கள் வரைதல் பயிற்சி தான். அதில் வந்து 11ஆம் கணக்கு, 12, 13, 14, 15, 16ஆம் கணக்குகள், மேலும் எடுத்துக்காட்டு 4ல் 17, 4ல் 18 மற்றும் 4ல் 19. ஆக மொத்தம் 9 கணக்குகள் இருக்கின்றனப்பா. நமக்கு 2 பயிற்சி தான். ஏதாச்சும் ஒரு பயிற்சி நீங்கள் தரவாக பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். நமக்கு கண்டிப்பாக இந்த பயிற்சியிலேருந்து ஒரு கணக்கு அல்லது இந்த பயிற்சியிலேருந்து ஒரு கணக்கு கொடுத்து ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் எழுத சொல்லுவாங்க. 4.1ஆம் பயிற்சி பார்க்குறதா இருந்தால் 6 6 கணக்குகள் தான் இருக்குது, அது பார்த்துக்கிட்டா போதும். 4.2ஆம் பயிற்சி பார்க்க போறீங்க அப்படின்னா 9 கணக்குகள் இருக்குது. 9மே ஆனால் ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் எந்த பயிற்சி வேணாலும் தரவு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வரைபடங்கள். கிராஃப் வந்து நமக்கு ஒரே ஒரு பயிற்சி தான்ப்பா. பயிற்சி 3.15, அதாவது மாறுபாடுகளின் வரைபடங்கள், அந்த பயிற்சி மட்டும் தான் இருக்குது. அதில் வந்து பயிற்சியில் 1, 2, 3, 4, 5, 6 ஆகிய 6 கணக்குகளும், எடுத்துக்காட்டில் வந்து 3.47, 3.48, 3.49, 3.50. ஏன்னா எடுத்துக்காட்டில் 4 கணக்குகள், மொத்தம் 10 கணக்குகள் இருக்குப்பா. நீங்கள் இன்னும் கிராஃப் வந்து சரியாக பார்த்துக்கல, இனிமேல் தான் பார்த்துக்கவே போறீங்க, 10 கணக்கையும் பார்த்துக்கிறது வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சின்ன ட்ரிக்கு, நீங்கள் எடுத்துக்காட்டில் உள்ள 4 கணக்குகள் மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக ஒரு கணக்கு அட்டன் பண்ணிடலாம்ப்பா எக்ஸாமில். ஏன்னா இது வரைக்கும் அந்த காலாண்டு தேர்வு வினாத்தாள் எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா எடுத்துக்காட்டுலேருந்து ஒரு கணக்கு அல்லது பயிற்சியிலேருந்து ஒரு கணக்கு, அந்த மாதிரி 2 கணக்கு கொடுத்து ஒன்று எழுத சொல்லுவாங்க. ஸோ எடுத்துக்காட்டோ அல்லது பயிற்சியோ ஒன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட நம்ம வந்து ஒரு கணக்கு அட்டன் பண்ணிடலாம். எடுத்துக்காட்டு பார்க்குறதா இருந்தால் 4 எடுத்துக்காட்டையுமே நீங்கள் தரவாக பார்த்துக்கோங்க. பயிற்சி பார்க்குறதா இருந்தால் 6 பயிற்சி கணக்குகளையுமே தரவாக பார்த்துக்கோங்கப்பா. அப்புறம் ஒரு மதிப்பெண் வினாக்கள் பயிற்சி 1.6, அதாவது ஒவ்வொரு சாப்டரோட லாஸ்ட் லாஸ்ட் பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க் கொஷின்ஸ் இருக்கும்பா. அதில் first chapter, second chapter, fifth chapter மூணுமே நமக்கு ஃபுல்லாகவே பரீட்சைக்கு இருக்குது அப்படின்றனால அந்த 3 சாப்டர்லையும் உள்ள அனைத்து 1 மார்க் கொஷினும் 1.6 பார்த்தீங்கன்னா 1 முதல் 15, 2.10 பார்த்தீங்கன்னா 1 முதல் 15, அதே மாதிரி 5.5ஆம் பயிற்சியில் 1 முதல் 15 வரை உள்ள அனைத்து கணக்குகளுமே நமக்கு வந்து தேர்வுக்கு இருக்குது. இந்த 3.20 இந்த பயிற்சி இருக்குது பார்த்தீங்களா, 3-20ஆம் பயிற்சி, இதில் வந்து 12 கணக்குகள் 1 முதல் 12ஆம் கணக்குகள் வரைக்கும் பார்த்துக்கிட்டா போதும். அதே மாதிரி பயிற்சி 4.5 1 முதல் 7 வரையிலான 1 மார்க் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். பயிற்சி 6.5 1 முதல் 9 வரையிலான 1 மார்க் மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இவ்வளோ தான் நமக்கு வந்து காலாண்டு தேர்வு போர்ஷன்ஸ்குள்ளே கவர் ஆகும். அதனால் அந்தந்த 1 வேர்ட்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் 73 1 வேர்ட்ஸ் வந்து பார்த்துக்கணும்ப்பா. நமக்கு காலாண்டு தேர்வுக்கு என்னதான் 5 mark questions, 2 mark questions நம்ம தரோவாக இருந்தாலும் கிராஃப், ஜாமெட்ரி, 1 வேர்டு இதை நம்ம சரியாக ப்ரிப்பேர் பண்ணலை அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக அதிக மதிப்பெண்கள் பெற முடியாது. பாஸ் ஆகுறதுமே சில நேரம் வந்து கேள்விக்குறியாயிரும். அதனால கிராஃப், ஜாமெட்ரி, 1 வேர்டு வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. மொத்தம் பாருங்கள் 73 73 1 வேர்டு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு 10 10 1 வேர்டுன்னு படித்தா கூட நம்ம படித்து முடிச்சிடலாம். இவ்வளோதான்ப்பா. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பற்றி பார்க்கலாம். எல்லாரும் காலாண்டு தேர்வை சிறப்பாக எழுதி நிறைய மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். ஆல் the best மாணவர்களே.